வணக்கம் தோழர்களே. இந்த வார கவிதை இல்ல இல்ல இந்த வருடத்தின் முதல் கவிதைன்னு வச்சுக்கலாம். சரி, கவிதைக்குள்ள போலாம் வாங்க. புதியதொன்று ஒன்றுமில்லை. கடந்த காலம் புதுப்பிக்கப்பட்டு நிகழ்காலமாக, இறந்த மனிதன் புதுப்பிக்கப்பட்டு இன்னொருவனாக பிறக்கின்றன. முன்னேறி மட்டுமே செல்லும் வாழ்க்கை பயணத்தின் மைல்கல் புத்தாண்டு. முன்னேறி மட்டுமே செல்லும் வாழ்க்கை பயணத்தின் மைல்கல் புத்தாண்டு. புத்தாண்டு மட்டுமா? பிறந்த நாளும் திருமண நாளும் தான். விடுமுறையோடு தொடங்கும் எல்லா வருடமும் விடுமுறையோடு முடிவதில்லை. விடுமுறையோடு தொடங்கும் எல்லா வருடமும் விடுமுறையோடு முடிவதில்லை. பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், அலுவலர்கள் நாளை தவறிழைப்பார்கள். கரும்பலகையிலும் கோப்புகளிலும் மின்னஞ்சல்களிலும் சில நாட்களுக்கு. நாளேடுகள் கிழிப்பது நின்றுவிட்டது. நாட்குறிப்புகள் எழுதுவதும் நின்றுவிட்டது. புத்தாண்டு தீர்மானங்கள் ஏடுகளிலேயே நின்றுவிட்டது. இருந்தும் நாட்கள் நின்றுவிடவில்லை. நிகழ்வுகள் கசப்பானதாக இருந்தாலும் நினைவுகளாக இனிக்கின்றன. கடந்த வருட நினைவுகள் என்றும் இனிக்கட்டும் வருங்கால நிகழ்வுகள். அனைவருக்கும் இனிய ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தோழர்களே. நன்றி தோழர்களே. உங்களுடைய ஆதரவு தொடரட்டும். இந்த மாதிரி கவிதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களோட நண்பர்களுக்கு இதை பகிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு தலைப்பில் நான் கவிதை எழுதி வாசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல பதிவிடுங்க. நிச்சயம் ஒரு நாள் அந்த தலைப்பில் நான் கவிதை எழுதி வாசிப்பேன் உங்கள் பெயரோடு. நன்றி, வணக்கம்.